அந்த லூசு எங்கேயோ போயிடுச்சு.
சரி சரி, எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன்.
ம், ஒன்று சொல்லட்டுமா?
என்ன?
கல்யாணத்துக்கு அப்புறம் கொடுத்த முத்தம் தான் சூப்பராக இருந்துச்சு. ஆ?
உனக்கு எப்படி?
ம்.
சரி சரி, மேடம் என்ன பண்றீங்க?
ஆ, நைட்டு ஃப்ரீயாக இருக்கட்டுமே நைட்டு போட்டிருக்கியா எப்படி?
ஆ,
சீ, நீ ரொம்ப மோசம்பா.
ஏன் என்னை பற்றி தெரியாதா? ஆ, பேசுனா
இப்படிலாம் பேசினேன்னு வச்சுக்கோயே, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஒன்னே ஒன்று பண்ணாம இருக்கோம், அதான். ஆ,
ஹேய், நான் அடுத்தவன் பொண்டாட்டிடா.
அதில் தான் ஐஸ் கிக்கே இருக்கு.
ஹலோ, என்ன அமைதியாயிட்ட சொல்லு. ஓ, முத்த வேண்டாம், அடுத்த ஸ்டெப்பு போலான்னு சொல்றியா? ஆ,
ஏய், இப்படிலாம் பேசின நான் போனை வச்சிடுவேன்.
நீ வைக்க மாட்ட.
என் வீட்டுக்காரர் மட்டும் வந்தான்னு வச்சுக்கோ, என்ன உதப்பான்.
ஏய், பயப்படுற மாதிரி நடிக்காதடி.
என்னை அவன் டெய்லியும் டார்ச்சர் பண்றான்.
அது சரி, புருஷனா அப்படிதான் இருப்பான். நீ தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். ஏன் மேடம் பண்ண மாட்டீங்களா?
அவன் கொன்னுடுவான்.
அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
சரி, ஓகே, பாய்.
ஏய், என்ன சரி, அவ்வளோதானா?